வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் நம்மளுக்கு ஏற்படும் இல்லைங்களா? அது புத்தகங்களால் இருக்கலாம், மனிதர்களாலோ, விலங்குகளாலோ, ஏதோ ஒரு சம்பவங்களாலோ நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் இல்லைங்களா? அதே மாதிரி காந்தியடிகளுக்கும் ஒரு மாற்றம் இருந்ததுங்களா. அது என்னென்னா புத்தகங்க புத்தகம்தான் சொல்கிறாங்க. காந்தியடியை மாற்றிய புத்தகம், நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன புக் அப்படின்னு சொன்னால், இங்கிலாந்தை சேர்ந்த எழுத்தாளர் ஜான் ஜான் ரஸ்கின் எழுதிய அன் டு this last, கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்ற நூல் தான் காந்தியடிகளின் வாழ்க்கையை மாற்றியமைச்சது. ஒரு முறை தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜோகனஸ்பர்க் நகரத்திலிருந்து டர்பன் வரை ரயிலில் பயணிச்சிருக்கிறாருங்க காந்தியடிகள். அப்போ அவருடைய நண்பரான போலக் அப்படிங்கிறவருங்க இருபத்தி நாலு மணி நேரம் கொண்ட பயணங்களாமா அந்த ரயில் பயணம். அதில் வாசிக்கிறதுக்காக அந்த புத்தகத்தை காந்திக்கு கொடுத்துருக்கிறாருங்க. காந்தி வந்து தனது சத்திய சோ சத்திய சோதனைன்னு ஒரு புக் எழுதினார் இல்லைங்களா? அந்த சத்திய சோதனைங்கிற புக்கில் வந்து இந்த நூலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாருங்களா, ஒரு நூலின் மந்திர சக்தி அப்படிங்கிற தலைப்பில். அதில் வந்து இந்த புத்தகத்தை வாசித்த அந்த இரவு என்னால் தூங்கவே முடியல அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காருங்க. அந்த நூலில் எல்லாருடைய நலனில் தான் தனிப்பட்ட நலன் இருக்குது, எந்த வேலையும் இழிவான வேலை கிடையாது, இழிவானது கிடையாது, உழைத்து வாழும் மக்களின் வாழ்க்கை மேன்மையானது அப்படிங்கிற கருத்துக்கள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன அப்படிங்கிறாங்க. இதுவே காந்தியடியின் வாழ்க்கையை எளிமையான வாழ்க்கையாக மாற்றி அமைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தை வந்துங்க காந்தியடிகள் வந்து குஜராத்தில் சர்வோதயம் அப்படிங்கிற பேரில் வெளியிட்டிருக்கிறாருங்களா. நீங்களும் காந்தியடிகளுடைய சத்திய சோதனை படிச்சிருப்பீங்க ஒரு சிலர், படிக்காதவங்க வாங்கி படித்து பாருங்கள். நிறையா நிறையா நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாங்க. சத்திய சோதனை சா காந்தியடிகளுடைய புக்கு மூலமாக நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி சர்வோதயம், அவரை மாற்றிய புக்கு சர்வோதயம், அந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள். அந்த புக்கு சர்வோதயம் அப்படிங்கிற புக்குங்க, அதாவது காந்தியை மாற்றிய புக்கு, கடையனுக்கும் கடைத்தேற்றம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதலாளித்துவத்துக்கு எதிராகவும் தொழிலாளர்களுக்கு தொழிலாளித்துவத்துக்கு ஆதரவாகவும் அந்த அமைந்த நூல் அப்படின்னு அதனுடைய கருத்துக்கள் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் மாற்றக்கூடிய புத்தகங்கள் அதில் நூறு வரி இரநூறு வரி இருந்ததுனால அதில் ஏதோ ஒரு வரி நம்மளை மாற்றக்கூடியதாக இருக்குங்க. ஒரு சில புக்கு எல்லா புத்தகங்கள் முதல்லிருந்து கடைசி வரையில் எல்லா ப வரியுமே நம்மளுக்கு நல்லா நம்மளுடைய வாழ்க்கை மாற்றக்கூடியதாகவும் நல்ல கருத்துக்களாகவும் இருக்குங்க. ஒரு சில புக்கில் ஒரு வரியோடு நம்மளை மாற்றக்கூடியதாக இருக்குங்க. புத்தகங்கள் மிகச்சிறந்த ஒரு நண்பன் அப்படின்னு சொல்லலாங்க. மனிதர் மனிதர்களுக்கு அடுத்தபடியாகவும் மனிதர்களை விடவே நல்ல ஒரு.